ஹாய் பேரண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். ரீசெண்ட் டேஸாக இந்த சைனாவில் பரவிட்டு இருக்கிற HMPV virus பற்றின நியூஸ் தான் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து பேனிக் ஆகிட்டு எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இன்ஸ்டாகிராம் டிஎம்ல, கமெண்ட்ஸ்லன்னு சொல்லி எல்லாருமே அதை பற்றி தான் கேட்குறீங்க. நீங்கள் வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், டிவி இல்லை எஃப்எம் கேட்குறீங்கன்னா எல்லாத்துலேயும் அதை பற்றி தான் நியூஸ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக அதை கேட்கும்போது திரும்பவும் வந்து கோவிட் மாதிரி இன்னொரு அலை வந்துருமா, உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுமா, லாக்டவுன் போட்டுருவாங்களான்னு சொல்லி ஒரு பயம் வருது. பேரண்ட்ஸுக்கு எக்ஸ்ட்ராவாக திரும்பவும் ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிச்சிருமா, வீட்லேயே அவங்கள வச்சு சமாளிக்கணுமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் உண்மையிலேயே எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப பயப்படுற மாதிரி இந்த HMPV virus அப்படின்றது வந்து ஒரு அணுகுண்டா இல்லை குழந்தைங்க வெடிக்கிற பிஜிலி வெடியா, வாங்க பார்த்தலாம். இந்த HMPV virus அப்படின்றது வந்து ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் அப்படின்னு சொல்றது. இது வந்து நார்மலாக குழந்தைங்களுக்கு இருமல், சளி ஏற்படுத்தக்கூடிய நூறுக்கணக்கான வைரஸ்ல இதுவும் ஒரு அவ்வளோதான். என்னன்னா பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே நம்ம ஊர்லேயே தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே குழந்தைங்களுக்கு வந்து வைரஸ்னால வந்து கோல்டு, காஃப், ஃபீவர் அப்படிலாம் வரும். அப்படி இருமல் சளி இருக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களுக்கும் நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4-5 குழந்தைங்களுக்கு இந்த HMPV virus பாசிட்டிவ்னு வரும். எதனால வந்து இப்போ இது வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இது ஒரு பேச்சு பொருளாக இருக்குது அப்படின்னா சைனாவில் வந்து கேசஸ் வந்து அதிகமாக இருக்குது. யூஸ்வலாக குளிர்காலம் வந்தால் எப்படி நம்ம ஊரில் வந்து இருமல் சளி வந்து ரொம்ப அதிகமாக எல்லா குழந்தைங்களுக்கும் வருமோ அதே மாதிரி சைனாவிலையும் இப்போ வின்டர் சீசன், அதனால வந்து கேசஸ் அதிகமாக வந்துருக்கு. மற்றபடி வந்து இது பேனிக் ஆகக்கூடிய ஒரு கண்டிஷனே கிடையாது. ஸோ பேரண்ட்ஸ் வந்து பேனிக் ஆகாமல் டென்ஷன் ஆகாமல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு எப்படி பரவுது? நார்மலாக கோல்டு காஃப் எப்படி பரவுமோ அப்படிதான் ஒரு குழந்தைகிட்ட இருந்து இன்னொரு குழந்தைக்கு பரவும். இருமுறதுனால, பேசுறதுனால, ஒன்றா சேர்ந்து விளையாடுறதுனால. இப்போ வந்து அவங்க மூக்கை இப்படி தேய்க்கிறாங்க, கையில் வந்து அந்த செக்ரீஷன்ஸ் ஒட்டிகிட்டு இருக்கும், அதே கையோடு மற்றவங்களை போய் தொடும்போது அவங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்படி தான் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது, பெரியவங்களுக்கும் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு இப்படி தான் ஸ்ப்ரெட் ஆகுது. நம்பர் 2, அறிகுறிகள் என்னென்னா, நார்மலாக கோல்டு காஃப் வந்துச்சுன்னா என்னென்ன இருக்கும்? ரன்னிங் நோஸ் இருக்கும், மூக்கடைப்பு இருக்கும், காஃப் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக ஃபீவர் வரும், உடம்பு வலி வரும். இதே அறிகுறிகள் தான் HMPV வைரஸ்க்கும். மூணாவது பாயிண்ட்டு, ட்ரீட்மெண்ட் என்ன? நார்மலாக கோல்டு காஃப் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வீட்டில் வந்து தண்ணி நிறையா கொடுக்கறது, சலைன் ட்ராப்ஸ் யூஸ் பண்ணுறது, ஃபீவர் இருந்துச்சுன்னா பேராசிட்டமால் கொடுப்பீங்க. அப்புறம் லைட்டாக ரன்னிங் நோஸ் இருக்கும்போது டாக்டரை கன்சல்ட் பண்ணுவீங்க, அவங்க வந்து சளிக்கு ஒரு மருந்து, காஃப் இருக்குன்னா காஃப் மருந்து அப்படின்னு கொடுப்பாங்க. அதே ட்ரீட்மெண்ட்டு தான் இதுக்கும். இதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாலாம் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. ஸ்பெஷலாக வந்து ஆன்டிவைரல் மெடிசன்ஸும் கிடையாது, அதுக்கு அவசியமும் கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 90% மேலே குழந்தைங்களுக்கு வந்து அது தானாக சரியாக போயிடும். பெருசாக நீங்கள் இப்போ எப்படி இருமல் சளி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதையே திருப்பி பண்ணால் போதும். புதுசாக எதுவும் வந்து நீங்கள் பண்ண தேவையில்ல. புதுசாக வந்து கஷாயம் அது இதுன்னு மருந்து, நாட்டு மருந்துன்னு சொல்லிலாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்பர் 4, காம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்னா, எப்படி நார்மலாக காஃப் கோல்டு வரும்போது 10 குழந்தைக்கு வந்துச்சுன்னா அதில் ஒரு குழந்தைக்கு வந்து ரொம்ப அதிகமாக மூச்சு திணறல் வரும், வீசிங் வரும், போயிட்டு புகை வைப்பாங்க, இல்லைனா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போடுற மாதிரி வரும் இல்லையா? அதே மாதிரி இந்த HMPV virus affect ஆனாலுமே 10 குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா ஒரு குழந்தைக்கு வந்து இது மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்.
இது வந்து எல்லா கோல்டு காஃபுக்கும் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் தான். புதுசாக ஸ்பெசிஃபிக்காக இந்த வைரஸ்க்கு மட்டும்தான் இந்த காம்ப்ளிகேஷன் அப்படின்னு எதுவுமே கிடையாது. கோவிடில் கூட நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு. பட் அந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவுமே இந்த HMPV கிடையாது. ரெண்டாவது வந்து கோவிடோட மார்டாலிட்டி ரேட், அதாவது கோவிட் வந்தால் இறந்து போகிறவங்களோட அந்த எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அதை கம்பேர் பண்ணும்போது 10ல் 1 பங்கு தான் HMPV வைரஸோட அந்த தாக்கம் இருக்கும். ஸோ அதனால் மார்டாலிட்டி ரேட் வைஸும் சரி, அது ஸ்ப்ரெட் ஆகிறது இல்லை வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வருது எல்லாமே வந்து கோவிடை கம்பேர் பண்ணும்போது 10ல் 1 பங்கு தான். ரொம்ப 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 மைல்டான ஒரு இன்ஃபெக்ஷன் தான். ஸோ இதனால் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு குழந்தைக்கு வந்து இது மாதிரி வருது அப்படின்னா மட்டும் டாக்டர் கன்சல்ட் பண்ணி அப்புறம் நெப்பு வைக்கிறது, அட்மிஷன் போடுறது அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். மற்றபடி நார்மலாக நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து காஃப் கோல்டு வந்துச்சுன்னா வீட்டில் என்ன பண்ணுவீங்களோ அது பண்ணால் போதும். அஞ்சாவது பாயிண்ட்டு ப்ரிவென்ஷன், எப்படி வராமல் பார்த்துக்கலாம். நார்மலாக கோல்டு காஃப் வராமல் எப்படி நீங்கள் பார்த்துப்பீங்க? குழந்தைக்கு வந்து இப்போது ஸ்கூலில் வேறு ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அவங்கள வந்து வீட்டிலேயே உட்கார வச்சுக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாது. இப்போ உங்கள் குழந்தைக்கும் அது மாதிரி காஃப் கோல்டு இருந்தாலும் நீங்கள் வந்து வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புங்க. இல்லை வீட்டில் பெரியவங்க யாருக்காச்சும் காஃப் கோல்டு இருக்குன்னா அவங்கள வந்து குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடாமல் பார்த்துக்கணும். உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கோல்டு காஃப் இருக்கிறவங்கள எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. சப்போஸ் ஃபீடிங் மதர்ஸ்க்கு வந்து கோல்டு காஃப் இருக்குது அப்படின்னா மாஸ்க் போட்டுட்டு ஃபீட் பண்ணணும். அடிக்கடி ஹேண்ட் சானிடைஸ் பண்ணணும். குழந்தைங்களும் அடிக்கடி கை கழுவுறது, கை சோப் போட்டு கழுவுறதை வந்து அவங்களுக்கு ஊக்குவிக்கணும். அப்புறம் சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக காய்கறிகள், கீரைகள், நட்ஸு அது மாதிரி சொல்லி நிறைய ஹெல்த்தியான உணவுகள் கொடுத்தீங்கன்னா அவங்களோட இம்யூனிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஒரு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி தாய்ப்பால் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கிட்டாலே ஜென்ரலாகவே காஃப் கோல்டு வராமல் இருக்கும். சேம் அதே தான் வந்து இந்த HMPV virus. So சுருக்கமாக சொல்லணும்னா நான் சொன்ன 5 பாயிண்ட்லையுமே நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே நார்மல் கோல்டு காஃப்னு தான் சொல்லியிருப்பேன். அதே தாங்க. ஸோ நார்மலாக உங்கள் குழந்தைக்கு கோல்டு காஃப் வரும்போது நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதை பண்ணால் போதும். புதுசாக இந்த வைரஸ் நினச்செல்லாம் பேனிக் ஆகாதீங்க. இந்த வைரஸ் பற்றி ஆளாளுக்கு அந்த வதந்திகளை வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணாமல் இது மாதிரி அத்தன்டிக் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.